ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, 4 தக்காளி. வெங்காயமும் பூண்டும் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சத்தூள், புளி, வெந்தயம். எண்ணெயை வச்சு எண்ணெயை ஊற்றி வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் வெடிக்கட்டும். வெடிச்சோன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வெடிச்சிருச்சு. பூண்டு அள்ளி போட்டுக்குவோம். கொஞ்சம் எண்ணெயில் வேகட்டும் பூண்டு. உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் பூண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. லைட்டாக பூண்டு வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்குவோம். பூண்டு வெங்காயமும் நல்லா வேகட்டும். அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். நல்லா வேகட்டும். வெந்துருச்சு. பூண்டு வெங்காயமும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. தக்காளியை போட்டுக்குவோம். 4 பழம் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. பொடி எல்லாத்தையும் போட்டுக்குவோம். மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் தூள் மூணு போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குவோம். புளி கரைசலை சேர்த்துக்குவோம். ஒரு எலுமிச்சை அளவை விட கொஞ்சம் கூட தான் எடுத்து வச்சுருக்கேன். இது புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் என்னோடய புளி. உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கட்டி போடாமல் கிண்டி விட்டுக்கோங்க. பொடியெல்லாம் போட்டிருக்கோம்ல, அது கட்டி விழுகாமல் கிண்டி விட்டுக்கிட்டோம்னா குழம்பு அவங்க கொஞ்சம் கொல கொலன்னு வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிக்கிறேன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொதித்து வத்துறப்ப கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு.
எங்களுக்கு இந்த இது போதும். உங்களுக்கு பார்த்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வற்ற விட வேண்டியதுதான். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் கொதிக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. எல்லா பொரியலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்பளம் கூட பொரியல் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம் தொட்டுக்கிறதுக்கு. சின்ன வெங்காய குழம்பு அப்போல்லாம் அப்படி தான் வைப்பாங்க. சுட சுட சாதம் போட்டு அப்பளம் பொரியல் பண்ணி வச்சு சாப்பிட்டா கூட சீக்கிரம் சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதான் குழம்பு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த சாப்பாடு கொடுத்த கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்வோம். இது கிடைக்காம எவ்வளோ பேர் இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம நன்றி சொல்லணும். கடவுளே நன்றி.